வணக்கம் நண்பா. கட்சி ரீதியாக தளபதி ஒரு அதிரடியான வேலை பார்த்துருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நவம்பர் 8ஆம் தேதி ஜனநாயகன் படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிளான தளபதி கச்சேரி சாங் ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ அதை ஒரு பக்கம் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தளபதி அவருடைய கட்சி வேலைகளை தீவிரமாக பார்த்துட்டு இருக்காரு. 2026 சட்டசபை தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றி கழகம் செயல்பட்டு வராங்க. கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் இப்பதான் தவெக மறுபடியும் விறுவிறுப்பா செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் தமிழக வெற்றி கழகத்தோட செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்படுது. ஒரு பக்கம் நாகையில மீனவர்கள் பிரச்சனைக்காக உண்ணாவிரதம், கோவை பெண்ணிற்கு நடந்த கொடூர சம்பவத்திற்காக ஆர்ப்பாட்டம், இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகத்திற்கான சின்னத்தை தேர்தல் ஆணையத்திடம் வாங்குறதுக்கான நடவடிக்கைகளும் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்படி தமிழக வெற்றி கழகத்தோட அரசியல் செயல்பாடுகள் வேகம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி மறுபடியும் மக்கள் சந்திப்பு பயணங்களை மேற்கொள்ள இருக்கிறதா ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மாவட்ட செயலாளர்களை கண்காணிக்க தளபதி ஒரு புது திட்டத்தை உருவாக்கியிருக்காரு. ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கறத கண்காணிச்சு ரிப்போர்ட் கொடுக்கறதுக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கூட தவெக ஒப்பந்தம் செஞ்சிருக்காங்க. இந்த நிலைமையில இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தளபதிக்காக பிரத்யேகமா ஒரு வார் ரூம் உருவாக்கப்பட்டிருக்கான். இந்த வார் ரூம் மூலமா மாவட்ட நிர்வாகிகளை தளபதி நேரடியா கண்காணிக்கக்கூடிய வகையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கான். அதே மாதிரி சோசியல் மீடியாவில் திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்கள்ல முன்னெடுக்க தவெக முடிவு செஞ்சிருக்கு. இத்தனை நாளா ஆதவ் அர்ஜுனாவோட வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனம் மூலமா தான் தமிழக வெற்றி கழகம் வார் ரூம் பணிகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப தனியா அலுவலகம் அமைக்கப்பட்டு இதுக்காக 80 ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்பட்டிருக்காங்க. தேவையான நேரத்தில் தளபதி இந்த வார் ரூம் மூலமா மாவட்ட செயலாளர்கள் கூட பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இனிமேல் எந்த மாவட்ட செயலாளர்களும் கட்சி வேலை செய்யற மாதிரி ஓபி அடிக்க முடியாது. தளபதி நேரடியா கண்காணிச்சிட்டு இருக்காரு. ஓகே நண்பா, தளபதியோட அதிரடி நடவடிக்கை பத்தி உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டும் உங்களை தேடி வரும். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி நண்பா.